வணக்கம், Sudha Kitchn. கடையில் வந்து ப்ளைன் நூடுல்ஸ் இந்த மாதிரி விற்கும். அதை வாங்கிட்டு வந்து வெந்நீரில் வேக போட்டு வடிகட்டிட்டு ஒரு தடவை பச்சை தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுக்கேன். வானொலியை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே மசாலா பொருளெல்லாம் நுணுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு தாளிச்சிக்கிட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டு வதக்கிப்போம். வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே வேக வச்ச அந்த நூடுல்ஸில் கொஞ்சம் கால் பங்கு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடணும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்த உடனே ஒரு 2 தக்காளி பழம் நான் கொஞ்சம் கொரகொரப்பாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். தக்காளி பச்சை வாசம் போன வர வதக்கிட்டு அதோட கொஞ்சோண்டு ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசம் போனோடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். கரம் மசாலா கருகிடாமல் சிம்மில் வச்சு கொஞ்சம் பச்சை வாசம் போக வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற நூடுல்ஸை இதில் சேர்ப்போம். நூடுல்ஸை போட்டுட்டு கொஞ்சம் மேலே கருவேப்பிலையை தூவி நல்லா பெரட்டி விடுவோம். நல்லா பிரண்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சில்லி சாஸ் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சோயா சாத்து சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே பெரட்டி விடுவோம். எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா போட்டு கிளறுங்க. நல்லா கிளறி விட்டு தேவையான பதத்தில் இறக்கிக்க வேண்டியதுதான். இது அருமையான பாஸ்தா. கடையில் சின்னவங்க முதல் பெரியவங்களை வரைக்கும் கடையில் வாங்கி சாப்பிட்ணும்னாலே ஆசைப்படுவாங்க. கடையில் வாங்கி உடம்பை கெடுத்துக்காமல் இந்த மாதிரி வீட்லேயே நம்ம எல்லாத்தையும் கலந்து கொடுத்தோம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.